நம்ம கம்பெனியோட ப்ராடக்டோட ரிசல்ட்டு ஒன்று புதுசாக வந்திருக்கு. அது என்னன்னு அவங்ககிட்டயே கேட்போம். ஒரு மிராக்கிளான ரிசல்ட் வந்திருக்கு 1 மந்த்லேயே. அதை பற்றி அவங்ககிட்டயே நம்ம பேசிக்கலாம்.
சொல்லுங்க, நீங்கள் பேசுங்க, அப்படியே பேசுங்க.
நான் கல்யாணம் வச்சு 10 வருஷம் ஆச்சுங்க. 10 வருஷத்துக்கு அப்புறம் நான் எங்கெங்கேயோ ஹாஸ்பிட்டலெல்லாம் போயிட்டு வந்தேங்க. ஆனால் வந்ததுக்கப்புறம் எங்கேயுமே எதுவுமே என்னால் பண்ண முடியலைங்க. பணம் கேட்ட பக்கம் எல்லா பக்கமுமே நாங்கள் செஞ்சோங்க. ஆனால் இங்கே வந்து இந்த அண்ணன் சொன்னதுக்கப்புறங்க நான் வந்து அங்கே வந்து டானிக் வாங்கி குடித்ததுக்கப்புறம் எனக்கு இந்த மாதிரி இருக்குங்க.
உங்களுக்கு இதனால் இந்த ரிசல்ட் மட்டும் இருக்குங்களா, இல்லை வேறு ஏதாவது புதுசாக?
வேறன்னா கர்ப்பப்பையில் நீர் கட்டி இருந்துச்சுங்க. அந்த மாதிரி இருந்தது. சரி, அதுக்கு செலவு 15,000 ஆகுதுன்னு சொன்னாங்க. நாங்கள் அது அவ்வளோ பணம் என்னால இப்போல்லாம் கட்ட முடியாதுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோங்க. மறுபடியும் வந்து நாங்கள் கூப்பிட்டு கேட்டாங்க, என்னால் இப்போ இவ்வளோ பணம் இப்போல்லாம் கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோங்க. மறுபடியும் சரி பரவாயில்ல, எப்போவோ ஒரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்களும் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டோம். அப்புறம் அதுக்கப்புறம் தான் இந்த அண்ணா சொன்னாப்பிடிங்க, சொந்தக்காரங்க தான் சரி சொன்னாங்கன்னு செஞ்சு பார்த்தேன். அந்த டானிக்கு பரவாயில்ல, குடித்ததுக்கப்புறம் இப்போ பரவாயில்லைங்க.
இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆச்சு இல்லைங்களா?
10 வருஷம் ஆச்சுங்க.
இப்போ இது எத்தனையோ ஹாஸ்பிட்டல் போய் உங்களுக்கு ப்ரெக்னன்சி வந்து இல்லாமல் இருந்துச்சு.
இல்லை இல்லைங்க. ஆமாங்க.
இப்போ வந்து இந்த இதை யூஸ் பண்ண ஐபல்ஸ் யூஸ்
ஐபல்ஸ் குடிச்சதுக்கு.
அல்பரிசி.
பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு இப்போ 4 மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க.
ஆமாங்க. ம்.
வேறு எந்த ஒரு அதாவது இப்போ இல்லைங்க?
எந்த ப்ராப்ளமும் இல்லைங்க இல்லைங்க.
சரி, ஓகே, தேங்க்யூப்பா.